அன்புக்குடி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ayyavazhi மக்கள்லேயே இன்னைக்கு ஒரு கஷ்டம் இல்லைன்னா ஒரு ரொம்ப ஒரு கொடுமையான சம்பவங்கள் வாழ்க்கையில் நடக்குதுன்னா உடனே ஒரு சந்தேகம் வந்துடுறாங்க, ஒரு பொறுமையை இழந்துடுறாங்க. அப்படி பொறுமையை இழந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கணக்கு சொல்லக்கூடிய அந்த சாமி ஆடுவங்கள்ட்ட போய் நிற்பாங்க. அப்படி இல்லைன்னா தன்னுடைய அந்த ஜோதிடம், தன்னுடைய அந்த ஜாதகம் எப்படி இருக்குது, அது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்பதற்கு அங்கே போய் நிற்பாங்க. அப்போ அது சாமியாடுறவராக இருந்தாலும் சரி, அல்லது அந்த ஜோதிடம் பார்க்குறவராக இருந்தாலும் சரி, அவர் சொல்லக்கூடிய ஒரு பிரதான விஷயம் என்னென்னா, நீங்கள் குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்கிறதில்ல. அந்த குலதெய்வ வழிபாடை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் இதிலிருந்து உங்களுக்கு ஒரு மீள்வதற்கான ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு அவங்க சில விஷயங்களை சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு நாராயணரை வழிபடுறீங்க, வழிபடுறதெல்லாம் சரிதான். ஆனால் அந்த நாராயணர்கிட்ட உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை வாங்கி கொடுப்பது அந்த குலதெய்வம் தான். இப்போ நீங்கள் குலதெய்வத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த பூஜை புனஸ்காரங்கள் பணிவிடைகளை நீங்கள் செய்யாமல் இருக்கும்போது அந்த குலதெய்வத்தினுடைய பணி அதனுடைய கைகளை கட்டி போட்டது மாதிரி ஆகிடும். அப்போ அந்த பணி நடைபெறாது. இதனால தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம மக்களுக்கும் ஏகப்பட்ட ஒரு குழப்பம் வருது. இதனால தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, ayyavazhiயிலேருந்து ஒரு சோர்வடைந்து அதுலேருந்து கொஞ்சம் மனம் தடுமாறி வேறு வழிபாடுகளில் செல்லக்கூடிய ஒரு சூழல் இங்கே நமக்கு இருக்குது. ஸோ இதை பற்றி நம்மளுடைய akilathirattu ammanai என்ன சொல்கிறது என்பதை நம்ம பார்ப்போம். அதில் ஒரு அருமையான ஒரு விருத்தத்தை ஐயா நமக்கு சிறப்பாக சொல்கிறாங்க. அந்த விருத்தத்தை நம்ம பார்க்கலாம். நானிலம் அரசு ஆள நாரணர் பெற்று வாராம், தானிதமான அன்பாய் சகலரும் கேட்டு கொள்ளும். மாநில தோரே என்னை வருந்தியே தேட வேண்டாம், நானினி செய்ய ஆகா நவின்றவ தெய்வம் போனா.
அதாவது இந்த விருத்த பாடல் எங்க வருதுன்னா, ஐயா வைகுண்டருடைய அந்த அவதாரம் முடிந்து திருவாசகம், தாலாட்டு, தேவர் முறை எல்லாம் முடிஞ்சு அவர் அப்படியே திருச்செந்தூர் கடலிருந்து புறப்பட்டு சாமிதோப்பு நோக்கி வரக்கூடிய வழியில இந்த பேய் கணங்கள், பிடாரிகள் அவைகளெல்லாம் என்ன பண்ணுனா பூக்கொண்டு போட்டு தீபாரணை எல்லாம் காட்டுது. அப்படி காட்டுகிற அந்த தீபாராதனை அந்த பூக்களை எல்லாத்தையும் ஒரு பக்கம் கூட பார்க்காம வைகுண்டர் என்ன பண்றாரு, தட்சிணம் நோக்கி நடந்து வாராரு. அப்போதுதான் இந்த குல தெய்வங்களுக்கு அந்த அறிவு கிடைக்குது. அதாவது நமக்கு எல்லாவற்றையும் அருளக்கூடிய பரம்பொருளான நாராயணர் இப்போது வைகுண்டராகி இந்த பூமியில வந்துட்டாரு. அதனால நமக்கான அந்த காலம் முடிந்து விட்டது. இனி இந்த உலகத்திற்கான, உலக மக்களுக்கான அனைத்து நன்மைகளையும் சுப சோபனங்களையும் அளிக்க, அதாவது கொடுக்கக்கூடிய அந்த தகுதி அந்த வைகுண்ட பெம்மானுக்கு மட்டுமே உள்ளது என்பதை அந்த நல்ல குல தெய்வங்கள் அறிந்து கொள்கின்றன. அப்படி அறிந்து கொண்ட அந்த தெய்வங்கள் அந்த மக்களை பார்த்து சொல்லுது. மக்கள், அதாவது அவங்களையே நம்பி இருக்கக்கூடிய மக்கள், அவங்கள கைதொழுது வணங்கக்கூடிய அந்த எல்லா மக்களுக்கும் அதான் சொல்ற சகலரும் கேட்டுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி, இனி நீங்க என்ன பண்ண வேண்டாம், எங்கள் குலதெய்வமாகி எங்களை நீங்கள் வருந்தி தேட வேண்டாம், எங்களுக்கு இனி எந்த விதமான பூசை புனக்காரங்களையும் செய்ய வேண்டாம், எங்களுக்காக நீங்க பணிவிடைகள் எதையுமே செய்ய வேண்டாம், எங்களுக்கு எல்லாவற்றையும் நல்கக்கூடிய அருளக்கூடிய அந்த பரம்பொருளை வைகுண்ட பெம்மானை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள், அதுவே உங்களுக்கு சிறப்பை தரும்னு அந்த நல்ல குல தெய்வங்கள் சொல்லுதான், மக்கள்கிட்ட சொல்லுது. எப்படி மக்கள்கிட்ட சொல்லியிருக்கோம்னா, உண்மையிலேயே அந்த நல்ல குல தெய்வங்களாகிய அந்த தெய்வங்களை உண்மையில், அதாவது ஒரு சத்துவ நிலையில அது அந்த தெய்வங்களை வழிபட்ட எல்லா மக்களுக்கும் அது சொப்பனத்துல போய் சொல்லியிருக்குது. இதுதான் இலத்திரட்டினுடைய வாசகம் மூலம் நம்ம அறிகிறது. சொப்பனம் மூலம் வைகுண்டர் வந்ததை அது காட்டி கொடுத்துருக்குதான். அவ்வளவு பக்தி உள்ள மக்களுக்கு அது காட்டி கொடுத்திருப்பதாக நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். இப்போ அந்த குல தெய்வமாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா 5 சாமின்னு சொல்லுவாங்க. அதையும் பெருமாள் சாமின்னு தான் சொல்லுவாங்க. அந்த 5 சாமி, இந்த 5க்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற என்னன்னா பேர் மாறுபடும். 5 பேர், அந்த 5 பேரும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு சாமியை வழிபடுவாங்க.
இன்னைக்கு கூட அந்த வழிபாடு இருக்குது. அன்னைக்கு அந்த வழிபாடு தேவையில்லை, ஆனால் இருக்குது. அப்போ அந்த குலதெய்வங்கள் உண்மையான அந்த மக்களுக்கு இந்த விஷயங்களை எல்லாம் போதிச்சுட்டு போகுது. போயிட்டு அவன் என்ன பண்றது, அந்த பூமியை விட்டு மறைஞ்சிறதாக அகிலத்திரட்டு நமக்கு சொல்லுது. அது இன்னொரு வார்த்தை அகிலத்திரட்டுல ஐயா சொல்றாரு, எல்லைக்குடைய ஈசர் வந்தார் அப்படின்னு அந்த நல்ல குல தெய்வங்கள் சொல்லுதான். எல்லைக்குடைய ஈசர்னா இங்கு வைகுண்ட பெம்மானை குறிக்கின்றது. எல்லைக்குடைய ஈசர்னா அவருக்கு மேலான ஒன்று இல்லை. அதாவது பிறந்து பிறந்து பிறவிக்குள்ளேயே சுழற்சி என்கிற நிலையில் உட்பட்டிருக்கக்கூடிய ஒரு உயிரை முக்தி என்கிற நிலைக்கு, மீண்டும் பிறவா நிலைக்கு உயர்த்தக்கூடிய அந்த ஈசர் அவரே வைகுண்ட பெம்மான் என்று அந்த நல்ல குல தெய்வங்கள் அங்க நமக்கு சொல்லி காட்டுது. அதான் எல்லைக்குடைய ஈசர் வந்தார் அப்படின்னு சொல்லும். அப்போ இந்த எல்லைக்குடைய ஈசருங்கிறது இன்னொரு விஷயமும் இருக்குது. இன்னைக்கு நம்ம வழிபாட்டுல நிறைய இருக்குது. முந்தைய வழிபாட்டுல, அதாவது குல தெய்வம்னு நம்ம வழிபடுறோம் ஒன்று, அடுத்த குல சாஸ்தா அதையும் இதுக்குள்ள அடங்கிருது. அதன் பிறகு குலத்தாயின்னு சொல்லக்கூடியது பத்ரகாளி அம்மை, மாரியம்மை, முத்துமாரி, முத்தாரம்மை, இப்படி நிறைய தெய்வங்கள். இது எல்லாமே பத்ரகாளி அம்மையினுடைய வம்சம்தான், அம்சம்தான். அதாவது அஷ்ட காளின்னு சொல்லக்கூடியது. அப்போ இதை குலத்தாயின்னு சொல்லி வழிபடுறோம். அடுத்து சிறுதெய்வ வழிபாடு. சிறுதெய்வ வழிபாடுன்னு சொல்லக்கூடியது கிராம தேவதைகள், பெண் தெய்வங்கள் நிறைய வழிபடக்கூடிய வழிபாடுகள் இருக்கிறது. அப்படி இந்த எல்லா வழிபாடும் நமக்கு இன்னைக்கு தனித்தனி வழிபாடு கிடையாது. ஐயா வைகுண்டர் என்கிற ஒற்றை வழிபாடைத்தான் நமக்கு இங்க சொல்லுது. இதை தான் அந்த குலதெய்வங்கள் நமக்கு சொல்லி காட்டிவிட்டு செல்கிறது. அப்போ நம்ம இன்னைக்கு எந்த ஒரு குழப்பத்திற்கும் நம்ம ஆளாக வேண்டியது இல்லை. வைகுண்ட பெம்மானை பற்றி பிடித்தால், ஏன்னா கர்ம வினை நமக்கு, அதாவது நமக்கு வரும்போது நிறைய துன்பங்கள் சங்கடங்கள் வரும். நம்ம அதையும் தாண்டி அந்த இறைவன் மேல் நம்பிக்கை கொண்டு ஐயா வைகுண்டா என்று அவனை பற்றி பிடிக்கும் போது நம்முடைய கர்ம வினையினால ஏற்பட்ட அந்த கஷ்டங்கள், அந்த துயரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மனம் என்ன பண்ணும், ஒரு பூரண நிலைக்கு வரும். அதுவரை நம்ம பொறுமையாக நம்ம இருக்கணும். அதான் ஐயா சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அந்த நல்ல நினைவோர்க்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாது வராமல் புவி மீதில் வாழ்ந்திருப்பார், நாள் வழி பலன் உண்டாகும் நாரணர் அருளினாலே. ரொம்ப நாள் கழிக்க கழிக்க தான் நம்ம அந்த பலனை நம்ம அனுபவிக்க முடியணும். அதுவரை நம்ம என்ன செய்யணும், பொறுத்திருக்கணும். பொறுத்திருந்தா மட்டும்தான் நமக்கு இது கிடைக்கும். அதனால எந்தவித குல தெய்வ வழிபாடுகளோ தனித்தனி தெய்வ வழிபாடுகளோ நமக்கு இங்கு அவசியம் இல்லை. ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா என்கிற அந்த உச்ச மந்திரத்தை தினமும் நாம் ஐயா வைகுண்டரை நினைத்து போற்றி வழிபட வழிபட நம்மளுடைய கர்ம வினைகள் கரைந்து நாமெல்லாம் தர்மயுக வாழ்வு என்கிற ஒரு உச்ச நிலைக்கு நாம் செல்வோம். ஐயா.